கரூரில் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பில் திமுக அரசை கண்டித்து ஐந்து லட்சம் பேர் போயர் சமுதாய மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு. கரூர் மாவட்டம் மாநில தலைமை அலுவலகம் கொண்ட உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பில் அலுவலகத்தில் நிறுவன தலைவர் தேக்கமலை தலைமையில் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாகவும் திமுக ஆட்சி கால பொறுப்பேற்ற பிறகு கட்டுமான போயர் மக்கள் சமுதாயத்தை சார்ந்தவர் தொழிலாளர் நல வாரிய தலைவராக பதவியை வழங்கவில்லை. போயர் சமுதாய மக்கள் பிரதிநிதிக்கு அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். கல் குவாரிய தொழிலாளர் நல வாரியத்திலும் எங்கள் போயர் சமுதாய மக்கள் பிரதிநிதிக்கு வாரிய தலைவர் தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். தமிழகத்தில் அனைத்து சாதியினருக்கும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கான இடஒதுக்கீடு செய்த அரசு தாமதிக்காமல் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். தமிழகத்தில் வீட்டிற்கு ஒரு இளைஞருக்கு அரசு வேலை கிடைத்திட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் வீட்டிற்கு ஒரு இளைஞருக்கு அரசு வேலை கிடைத்திட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பல்வேறு கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பில் கோரிக்கை. எங்கள் கோரிக்கை ஏற்காத திமுக அரசை கண்டித்து வருகின்ற நாட்கள் மாவட்டம் தோறும் தேர்தல் அடையாள அட்டை அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் மாவட்ட தேர்தல் அலுவலர் சந்தித்து வாக்காளர் அடையாள அட்டைகளை திருப்பிக் கொடுக்க உள்ளோம் என்று தெரிவித்தனர்.
தமிழகத்தில் ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்கள் இந்த நாட்டினுடைய உள்கட்டுமான வளர்ச்சிக்கு தேவையான கல் உடைத்தல், கட்டட வேலை செய்தல், கிணறு தோண்டுதல், வாய்க்கால் அமைத்தல், அணைகள் கட்டுதல் போன்ற கட்டுமானத்திற்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்யக்கூடிய இந்த தொழிலாளர்கள் மத்தியில் ஐம்பது லட்சம் தொழிலாளர்களை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட.